ஒரு ஊரில் ஒரு ஸ்கூல் இருந்தன. அந்த ஸ்கூலில் அனைத்தும் குழந்தைகளுக்கு டீச்சர் பாடம் சொல்லித் தந்தார்கள். Good morning teacher. Good morning children. இன்னைக்கு பாடம் என்ன என்றால், உங்களுக்கு நான் ஒரு நல்ல கதை சொல்லப் போகிறேன். இந்த கதையை கேட்டு யார் யாருடன் சேர வேண்டும் என்று நீங்கள முடிவு செய்து கொள்ளுங்கள். கதைக்குள்ள போலாமா? போலாம் டீச்சர். ஒரு ஊரில் நிபாஸ் கூட்டம், சபாஷ் கூட்டம் இருந்தன. இந்த இரண்டு கூட்டங்கள் எப்பவுமே எதிரும் புதிராக இருந்தன. ஒரு நாள் நிபாஸ் கூட்டம், சபாஷ் கூட்டம் ரெண்டு பேருமே சந்திச்சாங்க. நிபாஸ் சொன்னான், எப்பவுமே எதிலுமே நாங்க தான் உயர்வு. சபாஷ் சொன்னா, கிடையாது, ஆம், எப்பவுமே நாங்கள் தான் உயர்வு. இல்ல இல்ல, நீ வேண்டுமென்றால் நினைச்சு பாரு, யார் உயரவர் என்று உனக்கே தெரியும். இல்ல, நீயே நினைச்சு பாரு, உனக்கே தெரியும் யார் உயரவர் என்று. நாங்கள்தான் உயரவர், நாங்கள்தான் உயரவர் என்று இரண்டும் அணிகளுமே சண்டை போட்டார்கள். இப்படியே சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் தூரத்திலிருந்து நித்தேன் வந்தான். என்ன ஆயிற்று உங்களுக்கு, ஏன் இப்படி சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? நிபாஸ் சொன்னான், இதோ பாருங்கள் நித்தேன், நாங்கள்தானே உயர்த்தவர். சுபாஷ் சொன்னான், நாங்கள்தானே உயர்ந்தவர், நீயே சொல்லு நித்தீன். நித்தீன் சொன்னான், சரி, நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன். அதை நீங்கள் கேட்டால் உங்களில் யார் உயரவர் என்று தெரியும். இரண்டும் அணிகளுமே சொன்னார்கள், சரி, நாங்கள் சம்மதிக்கிறோம், யார் உயரவர் என்று நீயே சொல்லு, நீ என்ன சொன்னாலும் நாங்கள் செய்கிறோம். நித்தேன் சொன்னா, சரி, இன்னையிலிருந்து இரண்டு அணிகளில் இருந்து ஒருவர் இங்கே வர வேண்டும், மற்றொருவர் இந்த அணி வந்து போனதும் நீங்கள் அங்கு செல்ல வேண்டும் ஒருவர். அப்படியே ஒரு மாதம் மாறி மாறி வந்து பார்த்தால் உங்களில் உயர்ந்தவர் யாரு என்று தெரியப்படும். முதலில் யார் வருவீர்கள் நீங்களே முடிவு செய்யுங்கள். இரண்டு பேருமே மூஞ்சி மூஞ்சி பார்த்து கொண்டு நின்றார்கள். சுபாஷ், சரி விடு, நாங்களே போகிறோம் என்று சொன்னான். என்று சொல்லி அவன் மகனை ஒரு மாதத்திற்கு அனுப்பி வைத்தான். நீ பாஸ் அணியர்கள் சுபாஷ் மகனை அழைத்து சென்றார்கள். நிவாஸ் கூட்டம் எல்லாமே உணவு சாப்பிடப் போனார்கள். சுபாஷ் மகன் சொன்னான், என்ன இது, இந்த உணவு இப்படி இருக்கிறது, இதை யாராவது தின்பார்களா? எனக்கு புல்லுதான் வேண்டும், அதுவும் சாக்கடைக்குள் இறங்கி சாப்பிடுவீர்கள். நீங்கள் எனது வீட்டுக்கு வந்திருக்கிறீர்கள், நீங்கள் என்னுடைய அதிதி, ஆனால் நாங்கள் என்ன தின்பம், அதைதான் நீங்களும் சாப்பிட வேண்டும். நான் உங்களுடைய அதிதி என்றால் எனக்கு பிடித்த உணவைதான் நீங்கள் தர வேண்டும். அதை மறுத்து நீங்கள் எனக்கு பிடிக்காத உணவை எப்படி தரலாம்? நீங்கள் என்னுடைய இருப்பிடத்திற்கு வந்திருக்கிறீர்கள். எங்களுடைய கலாச்சாரத்தை நீங்கள் மதித்து சாப்பிட வேண்டும். அதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்யும் மரியாதை. சரி, தாருங்கள், சாப்பிடுகிறேன். சீ, என்ன இது இவ்வளவு வாடை எடுக்கிறது? இது எப்படி தின்பது? இதோ இதை இப்படித்தான் தின்ன வேண்டும். ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படித்தான் இருக்கும். இந்த உணவை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். சீ தூ என்று சொல்லிக்கொண்டே ஒரு 10 நாள் சென்றது. சாப்பிட சாப்பிட நாட்கள் கடந்தன.
இப்போ எதுவுமே சொல்லாமல் உணவை சாப்பிட பழகி கொண்டான். நிப்பான் கூட்டத்தின் ஆள் வந்து இன்றையோட உன்னுடைய ஒரு மாதம் முடிந்தன, வா, உன்னுடைய பிறந்த இடத்திற்கு அழைத்து செல்கிறேன் என்று சொன்னான். என்ன, என்னுடைய பிறந்த இடமா? ஓ, வந்துவிட்டதா? ஒரு மாதம் மதுக்குள்ள சென்று விட்டதே. எனக்கு இந்த இருப்பிடம் மிகவும் பிடித்தன. எனக்கு அங்கே செல்ல மனம் வரவில்லை. சுபாஷ் அணிகள் எல்லாமே வந்தார்கள். வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுடைய ஒரு மாதம் முடிந்தன. எங்களுடைய மகனை என்னிடம் அனுப்பி வையுங்கள். என்ன மகனே, ஒரு மாதத்தில் இப்படி கருத்து விட்டாய்? என்னுடைய அணியிலேயே நீதானே மிகவும் வெள்ளையாக இருப்பாய். இவர்கள் உன்னை நல்லா கவனிச்சாங்களா? அப்பா, உங்களை மாதிரி அவர்கள் என்னை கவனித்தார்கள். நாளைக்கு இருந்து உங்களுடைய அணியில் இருந்து யாராவது ஒருவர் எங்களுடைய இருப்பிடத்திற்கு வர வேண்டும். இப்போ நாங்கள் என்னுடைய மகனை அழைத்து செல்கிறோம். சரி, உங்களுடைய மகனை நீங்கள் அழைத்து கொண்டு செல்லுங்கள். நாளை நான் என்னுடைய மகனை உங்களுடைய இருப்பிடத்திற்கு அழைத்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லி எல்லாருமே அவர்களுடைய இடத்துக்கு சென்றார்கள். வா மகனே வா, உன்னை நல்லா கவனித்தார்களா? எவ்வளவு நாட்களானது உன்னை பார்த்து நல்லா இருக்கிறாயா? அந்த அணியில் இருந்து ஒருவர் சொன்னார், முதலில் குழந்தைக்கு உணவு வை, அவன் பசியோடு இருப்பான். சாப்பிட்ட பிறகு பேசலாம். ஆமாம், நீங்க சொல்றது உண்மைதான். அவன் பசியோடு இருப்பான். புல்லை எடுத்துட்டு வாருங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது என் மகனுடைய ஒன்றாக சாப்பிட்டு. சுபாஷ் அணிகள் எல்லாமே புல்லை எடுத்துட்டு வந்து எல்லாருமே சாப்பிட்டார்கள். சுபாஷ்னுடைய மகனும் அதை சாப்பிடவில்லை. ஏன் மகனே, உணவு சாப்பிடாமல் புல்லையே பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? இதை நான் எப்படி சாப்பிடுறது அப்பா? இந்த உணவு எனக்கு பிடிக்கலை. அப்படியா மகனே, சரி கேளு, உனக்கு என்ன உணவு வேணுமோ நான் எடுத்துக்கொண்டு வருகிறேன். அப்படியா அப்பா, நான் கேட்டால் நீ தருவாய்தானே? நீ ஒரு மாசம் கழித்து இப்போ வந்திருக்கிறாய். அதனால் உன்னுடைய சந்தோஷம்தான் எங்களுடைய சந்தோஷம். நீ எதை கேட்டாலும் நான் தருகிறேன். கேளு மகனே, என்ன வேண்டும்? அப்பா, என்னுடைய உணவு சாக்கடைக்குள் இருக்கிறது. அதை நானே சென்று சாப்பிட்டு வருகிறேன். எனது உன்னுடைய உணவு சாக்கடைக்குள் இருக்கிறதா? அதில் எல்லாமே மனிதருடைய மூத்திரம் பி அல்லவா இருக்கும்? ஆமாம் அப்பா, என்னுடைய உணவு அதுதான், அங்கே அதுதான் இருந்தன. அதையே சாப்பிட்டு நான் பழக்கம் செய்து கொண்டேன். எனக்கு இப்போ அது இருந்தாதான் சாப்பிடத் தோன்றும். எனது என்னுடைய மகனுக்கு சாக்கடையில் இருக்கும் உணவை தந்தானா? நான் அவன் மகன் வந்திருந்தான். புல்லை கொடுத்து நான் அவனை சந்தோஷப்படுத்தியிருப்பேன். இப்படி என் மகனை அவமானம் படுத்தி விட்டானே. சரி, அவன் மகன் இங்கே வரட்டும். நான் அவனை எப்படி அவமானப்படுத்துகிறேன் பாரு. அதனால்தான் நீ இப்படி கருப்பாகி விட்டாயா மகனே? ஆனது ஆகட்டும் விடு. இனி நீ புல் சாப்பிட்டு பழகிக்கொள். இப்ப எனக்கு சாப்பிடத் தோணலை அப்பா.
எனக்கு பசிக்கும் போது நான் சாப்பிடுகிறேன். சரி மகனே, உனக்கு எப்ப சாப்பிட தோணுதோ அப்போ நீ சாப்பிடு. போய் முதல் குளித்து சுத்தமாக வா. சுபாஷ் மகனை காணவில்லை என்று தேடி பார்த்தான். பார்த்தால் அவன் சாக்கடைக்குள் இருந்தான். ஐயோ மகனே, உனக்கு என்னவாயிற்று? எந்திரிச்சு வா இங்கே. இப்படியெல்லாம் செய்யறது தவறு. எங்கள் இனத்துக்கு புல்லு சாப்பிட்டுதான் பழக்கம். இந்த சாக்கடைக்குள் எப்படி போனாய் நீ? இல்லை அப்பா, எனக்கு இந்த உணவுதான் பிடித்திருக்கிறது. தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள். எனக்கு இங்கே இருக்க பிடிக்கவில்லை. நான் அங்கே செல்கிறேன். ஐயோ, நான் தவறு செய்து விட்டேன். நான் உன்னை அங்கே அனுப்பியிருக்கக் கூடாது. நான் எதனால் உன்னை அனுப்பினேன் தெரியுமா மகனே? நான் தினமும் நிப்பாஷை அணிகளை பார்த்துக் கொண்டே இருந்தேன். அவர்கள் எல்லாமே சாக்கடைக்குள்ளே இருக்கிறார்கள். சரி, உன்னை அனுப்பினால் உன்னுடைய உணவு ஃபுல் அல்லவா, அதை சாப்பிடும்போது அவங்களும் ஃபுல் சாப்பிட வேண்டும் என்று தோன்றி அந்த நிஃபாஸ் அணிகள் எல்லாமே ஃபுல் சாப்பிடுவார்கள் என்று நினைத்தேன். ஆனா நீயும் அவங்கள் சாப்பிடும் உணவை பார்த்துவிட்டு அவங்கள் இனத்துக்கு சென்று விட்டாய். பேசிக்கொண்டு இருக்கும் நேரத்தில் நீதேன வந்தான். என்ன ஆயிற்று சுவாஷ், ஏன் இங்கே அழுது கொண்டிருக்கிறாய்? ஏன் உன் மகன் கருப்பாக இருக்கிறான்? நித்தேன், நான் இவனை அங்கே அனுப்பியிருக்க கூடாது. அவங்களை எல்லாருமே சரி செய்யலாம் என்று நினைத்தேன். ஆனால் இவனே அந்த இனத்துக்கு சேர்ந்து விட்டான். அதனாலதான் சொல்கிறது, எங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் பார்க்க வேண்டும். அவனை சரி செய்கிறேன், இவனை சரி செய்கிறேன் என்று நினைத்து அவர்கள் பின்னாடி போனால் அவங்கள் சரியாக மாட்டார்கள். எங்களை அவங்களோட இனத்துக்கு சேரும் படி வைப்பார்கள். இந்த கதையிலிருந்து என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நாங்கள் எப்பவுமே நல்லவர்கள் கூட தான் சேர வேண்டும். இல்லை என்றால் எங்களுக்கும் அந்த தீயை புத்தி வரக்கூடும். ஸ்டூடெண்ட், இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரிகிறது? எல்லாருமே கோரஸா சொன்னார்கள், துஷ்டனை கண்டால் தூரம் விலகு என்று.
And her gold is not in her. She's a